ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, ஏழாம் திருமொழி, நிறைவு பாசுரம், பலஸ்ருதி பாசுரம், 11வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். 10 பாசுரங்களாக நாம் பிரார்த்தித்தபடி கண்ணன் நமக்காக தளர்நடை நடந்து காமிச்சான். அதெல்லாம் நாம் அனுபவித்தோம். அனுபவித்ததற்கு என்ன பலன்னா, அதை அனுபவிச்சதே பலன். நம்மளை நோக்கி கண்ணன் தளர்நடை நடந்து வரான், நம் இல்லத்துக்கும் உள்ளத்துக்கும் கண்ணன் வரான்னா இதுக்கு மேல என்ன வேணும்? ஆனா அதுக்கு மேல ஒரு பலனும் சொல்லியிருக்கார் பெரியாழ்வார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பலன். அதனால இந்த பாசுரம் பூர்த்தியாகும் வரை நன்றாக கேளுங்கள். நிறைய பேர் இந்த காலத்துல கேட்கக்கூடிய கேள்வி அதான், எங்க குழந்தைகள் மனசுல பக்தி வளரணும், நாங்கள்லாம் பக்தியோட இருக்கோம், அடுத்த தலைமுறை இது பக்கம் நாட்டமே இல்லாம இருக்காளே, இதெல்லாம் கேட்கறா இல்லையா? ஒரு பெரிய பலன் பெரியாழ்வார் இந்த பாட்டில் சொல்லி இருக்கிறார். என்னங்கிறத பாசுரத்தின் 4வது அடிக்கான விளக்கத்தில் விரிவாக சொல்கிறேன். இப்ப பாசுரம் என்னன்னு பாத்துருவோம். இந்த 10 பாசுரங்கள் தளர்நடை அனுபவிச்சவாளுக்கு என்ன பலன்? ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ் பணியும் மக்களை பெறுவர்களே. எப்போதும் போல பெரியாழ்வாருடைய ஃபார்மேட் எப்படின்னா, பாட்டின் முதல் அடியில யாரை குறித்து இந்த பதிகம் பாடப்பட்டதுன்னு சொல்லிடுவார். ரெண்டாவது அடியில அவருடைய எந்த சரித்திரம் பாடப்பட்டதுன்னு சொல்லிடுவார். மூணாவது அடியில பாடின தான் யாருங்கிறத தெரிவிப்பார். நாலாவது அடியில பலன் சொல்லுவார். அதே வரிசையில பாருங்க, ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர் நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. இப்போ ஓரோரு அடியா பாத்துருவோமா? பாட்டின் 4 அடிகள்ல முதல் அடி, யாரை குறித்து இந்த பாசுரங்கள் பாடப்பட்டன? ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை. வேற யாரு? நம்ம ஆயர் குலத்துல அவதாரம் பண்ண கண்ணன், கருமை நிற கண்ணன், நம்ம கருப்பு குழந்தைக்காக பாடப்பட்டது. அவன் எப்படிப்பட்டவன்? ஆயர் குலத்தினில், ஆயர்கள்னா மாடு மேய்ப்பவர்கள், ஆயர் குலத்தினில் அந்த மாடு மேய்ப்பவர்களுடைய குலத்திலே நந்தகோபன் யசோதைக்கு மகனாக வந்து தேடி வந்து, அவர் யாரு? வைகுண்டத்துல இருக்கிற சர்வேஸ்வரன் வந்து தோன்றிய, தோன்றியன்னா அவதாரம் செய்தன்னு அர்த்தம். இந்த இடத்துல வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் கேட்டார், அவர் அவதாரம் பண்ணது ராஜவம்சம் தானே, வசுதேவர் தேவகிக்கு மகனாகத்தானே பிறந்தார். ஆனா பாட்டுல பெரியாழ்வார் ஆயர் குலத்தினில் வந்து தோன்றியேன்னு சொல்லிட்டாரே. அப்படியே பாருங்க, ஆண்டாளும் பெரியாழ்வார் திருக்குமாரத்தையும் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கைன்னு சொல்லிட்டா. இவன் ஆயர் குலத்துல தோன்றவே இல்லையே, ஆயர் குலத்தில் வளரும்னு சொல்லணும். ஆயர் குலத்தினில் வந்து வளர்ந்த அஞ்சனவண்ணன் தன்னை, ஆயர் குலத்தினில் வளரும் அழிவிளக்கை அப்படி சொன்னா ஓகே. தோன்றும்னு சொல்லியிருக்காரேனா இதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். ஒண்ணு, கிருஷ்ணன் பிறந்தது என்னமோ நாம மதுரால ராஜவம்சம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவன் அழுதது பால் குடிச்சது எல்லாமே ஆயர்பாடியில தான். அங்க பிறந்த வேகத்துக்கு இங்க வந்துட்டான். எந்த தாய் முத முதல்ல பால் ஊட்டினாலோ அவளைத்தானே தாய்னு சொல்லணும். யார் பாசத்தோடு வளர்த்தாளோ அவளைத்தானே தாய்னு சொல்லணும். ராமபிரான் வனவாசம் போறதுக்கு முன்னாடி வசிஷ்டத்தை சொல்றான், ஈந்தனன் எந்தை இவ்வரங்கள் ஏவினாள் ஈன்றவள் யானது சென்னி ஏந்தினேன். என்னை ஈன்ற தாயான கைகேயி வரங்கேட்டு அப்பா கொடுத்திருக்கார், நான் போறேன்னா. என்னது ஈன்ற தாய் கைகேயியா? கோசலை இல்லையானா? கோசலை ஈன்றவளா இருக்கலாம், ஆனா தாய் கையில் வளர்ந்திலன் வளர்த்தது தவத்தால் கேக்கையன் மடந்தை. ராமனை வளர்த்தவள் கைகேயி. அவ்வளவு பாசம் காமிச்சிருக்கா. பெற்ற பாசத்தை விட வளர்ப்பு பாசம்ங்கிறது வசதி இல்லையா? அவளையே தாய்னு சொன்னான். அதேதான் இங்கேயும் என்னதான் தேவகி பெற்றெடுத்தவள்னாலும் யசோதையின் வளர்ப்பு பாசம் எவ்வளவு வசதி. பெரியாழ்வாரே யசோதை பாவத்தில் தானே பாடுகிறார், தேவகி பாவத்துல பாடலையே. அதனால யசோதையே தாய்னு சொல்லிடலாம், ஆயர் குலத்தையே குலம்னு சொல்லிடலாம். ரெண்டாவது இன்னொரு அர்த்தமும் காட்டுறார் மணவாள மாமுனிகள். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இவனுடைய அவதார ரகசியம் எல்லாம் தெரிஞ்சவாளுக்கு தான் இவன் மதுரால பிறந்து ஆயர்பாடிக்கு வந்தவன்கிறது தெரியுமா. மற்றபடி கிருஷ்ணன் தளர்நடை நடக்கும் பருவத்துல உலகமே என்ன நம்பின்னு இருக்கு, இவன் யசோதையினுடைய மகன், இவன் தேவகி மகனா பிறந்து யசோதை மகனாக ஒளிந்து மறைந்து வளர்கிறான்ங்கிறது பின்னாடி இவனுக்கு 11 வயசு ஆனப்புறம் தானே தெரியும். பெரியாழ்வார் யசோதை பார்த்தாலும் ரகசியத்தை நாம இப்பவே போட்டு உடைச்சிடக்கூடாது, ரகசியமாவே இருக்கட்டும். இது எங்கேயாவது கம்சன் காதுல விழுந்து ஓஹோ அங்கேருந்து இங்க இடம் பெயர்ந்தவனா நீனு அவன் ஏதாவது கிளம்பி வந்துட்டா என்ன பண்றது, வேண்டாம் வேண்டாம், இவன் ஆயர் குலத்துல பிறந்தானே நம்ம பாடி வச்சிருவோம், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். இது ரகசியமா இருந்த ரிஷிகள் வசுதேவர் தேவகி இப்படி ஒரு 4-5 பேருக்கு தான் தெரியும். அது அவளுக்கு மட்டும் தெரிஞ்சதா இருக்கட்டும், எனக்கு தெரியும், நான் தம்பட்டம் அடிக்கல, எல்லாரும் என்ன சொல்றாளோ நானும் அதையே சொல்லிடுறேன். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய, ஆயர் குலத்திலேயே வந்து அவதாரம் செய்த அஞ்சன வண்ணன் தன்னை, அஞ்சனம்னா மையின்னு அர்த்தம். அஞ்சன வண்ணன், கண்ணுக்கிட்டுக்கிற மை எவ்வளவு கருப்பா இருக்குமோ அவ்வளவு கருப்பா இருக்கானா. ஏன்னா இந்த கருமை என்ற நிறம் தான் மனசை நன்றாக குளிர்விக்குமா. கிருஷ்ணன் திருமேனியை சேவிச்சாலும் கார் மேகத்தை பார்த்தா மனசு எப்படி குளிர்றதோ அவன் திருமேனியை பார்த்தாலும் குளிர்றது. அத்தகைய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ. இப்ப ரெண்டாவது அடி, அவனுடைய எந்த சரித்திரம் பாடப்பட்டது? ஆயர் குலத்துல அவதரித்த கருப்பு கிருஷ்ணனுக்காக பாடினார். எந்த சரித்திரம்னா தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை. வேற என்ன, இந்த குழந்தை தடுக்கி விழுந்து தட்டு தடுமாறி ததகா பதக்கா நடக்குமே, அந்த தளர்நடை நடக்க சொல்லி பாடியவை 10 பாசுரங்கள். அப்படி நடக்கும்போது என்னாச்சான், அம்மா யசோதை சந்தோஷப்பட்டா, துஷ்டர்களாகிய அசுரர்கள்லாம் இவன் நடக்கிற நடையிலேயே தளர்ந்து போயிட்டாளாம். அதுதான் தாயர் மகிழ. தாயர்னா அன்னைமார்கள். அது அந்த யசோதையா இருக்கலாம், பெரியாழ்வார் யசோதையா இருக்கலாம், கிருஷ்ணனை தங்கள் குழந்தையாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தருமே அவனுக்கு தாய் தான். அதனாலதான் தாய்னு சொல்லல, தாயர் அன்னைமார்கள்னு சொல்லிட்டார். ஏன்னா அவனுக்கு ஒரு அன்னை கிடையாது, அந்த அன்னையை ஒத்த எத்தனையோ அடியார்கள் இருக்கிறார்கள். இது அடியன் சொல்லல, வியாக்கியான மணவாள மாமுனிகள் பண்றார். தாயர் அப்படின்னா பெற்ற தாயான யசோதையும் அவளை ஒத்த பரிவர்களும். யாரெல்லாம் கிருஷ்ண பக்தர்களாக இருந்து கொண்டு தன்னுடைய குழந்தைன்னு கிருஷ்ணனை கருதுறாளோ, நாம குழந்தைன்னு நினைக்கிறோமோ இல்லையோ, அது அப்புறம் கிருஷ்ணன் நம்மள அம்மான்னு ஏத்துன்றானா. அதனாலதான் பெரியாழ்வார் இங்க தாய் மகிழன் போடல, தாயர் புளூரல் பன்மையில போட்டார். எல்லா அம்மாக்களும் மகிழ சந்தோஷப்படும்படியாக யாரெல்லாம் கிருஷ்ணனை தங்கள் குழந்தைன்னு நினைச்சாலோ எல்லாரையும் மகிழ்விக்கும்படி நடந்துட்டான். ஒன்னார் தளர, ஒன்னார்னா எதிரிகள்னு அர்த்தம். ஒன்னார் தளர, எதிரிகள்லாம் தளரும்படி. அது என்ன, அவ தளர்ந்து போறதுக்கு என்ன இருக்குன்னா, இவன் கம்பீரமா தளர்நடை நடந்தானோ இல்லையோ, இந்த தோரணையை பார்த்ததுமே சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், வத்சாசுரன், கபிதாசுரன், பிரலம்பாசுரன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், யோமாசுரன் இருக்கிறவன்லாம் அச்சோச்சோ நடையே இந்த நட நடக்கிறானே, இவன் அடிச்சா எப்படி அடிப்பானோன்னு இப்பவே எல்லாம் வீக் ஆயிட்டாலாம், தளர்ந்து போயிட்டாலாம். தான் ஒன்னார் தளர. எங்க கிருஷ்ணன் இருக்கானே, அவன் நடந்தாலே போதும், அவன் எதுக்கடா சண்டை போடணும், அவன் நடந்த வேகத்துக்கே எல்லாரும் பயந்துட்டா. அப்படி ஒன்னார் தளர தளர் நடை, அந்த தளர் நடை சின்ன பருவத்தில் நடக்கக்கூடிய நடையை நடந்ததை பத்தி தான் இந்த 10 பாட்டு பாடினேன். தாயர்கள் எல்லோரும் மகிழும்படி, எதிரிகள் எல்லாம் கலங்கி போகும்படி தளர்நடை நடந்ததை குறித்து பாடியவை 10 பாசுரங்கள். Point number 2 over. Point number 3, பாடினவர் யாரு? வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார். வேயர் குலத்திலே பிறந்தவர். வேய்னா மூங்கில்னு அர்த்தம். வேயர் குலம் அப்படின்னா மூங்கில் குடி என்று சொல்வார்கள். அந்த குடியில் அவதரித்தவர் பெரியாழ்வார். முழு விவரம் நாம ஏற்கனவே பார்த்துன்னு வரோம் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலேயே. ஏன்னா ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி, இல்ல நீங்க வேயர் குலம்னு சொன்னீர்கள், இதற்கு இப்படி ஒண்ணு இருக்கு அப்படி ஒண்ணு இருக்குன்னு அவர் நிறைய ஏதோ ஆராய்ச்சி எல்லாம் அனுப்பினார். அடியன் ஒரே பதில் சொன்னேன், சார் நமக்கு ஆர்கியூமெண்ட்டுக்கெல்லாம் வந்து நாம ஆள் கிடையாது, யார் சொன்னாலும் ஓகே ஓகேன்னு போற ஆளு. ஆனா எத்தனை பேர் எத்தனை ஆராய்ச்சி பண்ணாலும் ஆத்மாவுக்கு அது உதவாது. ஆச்சாரியர்கள் சொன்ன அர்த்தம் தான் ஆத்மாவுக்கு உதவும். அதனால நம்ம ஆச்சாரியர்கள் காட்டின அர்த்தத்தை அடியன் சொல்லிடுறேன்.
வேயர் என்று சொன்னால் மூங்கில் குடி என்று பெரியாழ்வாருடைய வம்சத்தை சொல்வார்கள். அந்த வேயர் புகழ், அந்த மூங்கில் குடியை சேர்ந்த அத்தனை பேரும் புகழ் பெரியாழ்வாரை புகழ்வார்களாம். இப்படிப்பட்ட மகான் எங்க குடியில வந்து அவதாரம் பண்ணாரே, நாங்க எவ்வளவு பாக்கியம் பண்ணவான்னு வேயர் அந்த மூங்கில் குடியை சேர்ந்த மற்றவர்களாலே புகழ் நன்கு புகழப்படக்கூடிய விட்டு சித்தன். விஷ்ணு சித்தர் என்பதுதான் பெரியாழ்வாருடைய திருநாமம். விஷ்ணுவை தன் சித்தத்தில் கொண்டவர், விஷ்ணுவின் சித்தத்தில் இவர் இடம் பிடித்தவர் விஷ்ணு சித்தர், விட்டு சித்தர். அந்த வேயர் புகழ் விட்டு சித்தன், வேயர் குலத்தவரால் புகழப்படக்கூடிய விட்டு சித்தன். சீரால், சீர்னா சீர்மை சிறப்புன்னு அர்த்தம். சீரோடும் சிறப்போடும்னு சொல்றோம் இல்லையா, சீரால் சிறப்பாக பாடியவை இந்த 10 பாசுரம். இது போன்ற அனுபவம் வேற எந்த ரிஷியும் பண்ணதில்லை, வேற எந்த ஆழ்வார்களும் கூட பண்ணதில்லைன்னு சொல்லலாம். கண்ணன் மூத்திரம் சொட்ட சொட்ட மெத்தையில் நடக்க வேண்டும் என்றால் அது பெரியாழ்வாரால தானே பாட முடியும். சீரால் ரொம்ப சிறப்பாக பாடிய இந்த 10 பாசுரங்கள் அவரே சொல்லிக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை, எனக்கு கிருஷ்ணன் அனுகிரகம் பண்ணி அப்படி சிறப்பா பாட வச்சிருக்கான்னு அர்த்தம். சீரால் விரித்தன உரைக்க வல்லார். விரித்தன, இது ரொம்ப விரிவாக கிருஷ்ணனுடைய நடை அழக 10 பாட்டு பாடி இவ்வளவு விரிவாக யாருமே ரசிச்சதில்லை. அப்படி விரித்தன விரிவாக பாடிய இந்த பாசுரங்களை உரைக்க வல்லார். யாரெல்லாம் சொல்ல வல்லார்களோ, யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யாரெல்லாம் சொல்கிறார்களோ, யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு பலன் 4வது அடியில சொல்ல போறார். வேயர்களால் புகழப்படக்கூடிய பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் விரிவாக பாடியவை 10 பாசுரம். 4வது அடி சொன்னா என்ன பலன்னா, மாயன் மணிவண்ணன் தாழ் பணியும் மக்களை பெறுவர்களே. மாயன் அப்படின்னா வியக்கத்தக்க சக்தி கொண்டவன் அர்த்தம். ஐயோ இந்த கிருஷ்ணன் இருக்கானே, கிருஷ்ணன்னாலே ஆச்சரியம்தான். அவன் எப்ப என்ன பண்றான், திடீர்னு பாம்பு மேல நாட்டியம் ஆடுவான், மலையை கொடையா பிடிப்பான், 5 லட்சம் கோபிகைகளோட நடனம் ஆடுவான். அப்பா மாயன் வியக்கத்தக்கவன். ஒரு வார்த்தையில சொல்லணும்னா வியக்கத்தக்கவன், ஆச்சரியமானவன் மாயன். மணிவண்ணன் நீலமணி போல் வண்ணம் கொண்டவன். ஒரு இந்திரநீல கல்லுன்னு சொல்றோம் பாருங்க, அது போல் பளபள பள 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 பளன்னு இந்திரநீல கல் போல் பிரகாசிக்கக்கூடியவன் மாயன், ஆச்சரிய சக்தி கொண்டவன். மணிவண்ணன் நீலமணி போல் வண்ணம் கொண்டவன். தாழ் பணியும், அவன் தாழ் திருவடிகளை பணியும் பணிந்து வணங்கக்கூடிய மக்களை பெறுவர்களே. அப்படிப்பட்ட பக்தி உள்ள மக்கள்னா குழந்தைகள்னு அர்த்தம். மக்களை பெறுவர்களே, அப்படிப்பட்ட குழந்தைகளை பெறுவார்கள். மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. இந்த 10 பாட்டை சொல்லிட்டு இருந்தா அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் பெருமாள் திருவடிகள்ல பக்தி உள்ள குழந்தைகளாக பிறப்பார்கள். அதுலயும் மாமுனிகள் வியாக்கியானம், இங்க மக்கள்னு பொதுவா சொன்னதுனால இது புத்திரர்கள் புத்திரி மகன் மகளையும் குறிக்கும், சிஷ்யர்களையும் குறிக்குமா. அதனால நல்ல பக்தி மிக்க சிஷ்யர்களும் கிடைப்பார்கள்.
பக்தி மிக்க குழந்தைகளும் கிடைப்பார்கள். இல்ல எங்களுக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்துருத்தேன்னா பிரச்சனை இல்லை, அந்த குழந்தைக்கு பக்தி ஏற்பட்டுடுமா. பெற்றோர்கள் இந்த 10 பாசுரங்களை தினந்தோறும் சொல்லி கொண்டு வந்தால் அவர்களின் குழந்தைகளுக்கு கிருஷ்ண பக்தி ஏற்படுமா. கிருஷ்ண பக்தி ஏற்பட்டு குழந்தைகளும் கிருஷ்ணா நடந்துவான்னு இந்த பாட்டை சொல்லி அவளும் கூப்பிட ஆரம்பிச்சிருவாளாம். அதனால இந்த தளர்நடை 10 பாசுரங்களுக்கு மட்டும் சிறப்பான பலன் பெரியாழ்வார் சொல்லியிருக்கார். என்ன பலன் அப்படின்னா, மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. பெருமாள் திருவடியில பக்தி உள்ள குழந்தைகள், நாம அதுதானே ஆசைப்படுறோம், அடுத்த தலைமுறை நல்ல பக்தியோடு இருக்கணும். இந்த 10 பாசுரங்களை நாம சொல்லின்னு வருவோம், குழந்தைகள் காதிலையும் கொஞ்சம் படும்படியாக செய்வோம். பட்டுட்டாலே பக்தி அவர்களுக்கு பொங்கி வருங்கிறதான் பலன். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. ஆயர் குலத்திலே வந்து அவதாரம் செய்த கார்மேனியனாகிய கண்ணபிரான் அவனுடைய தளர்நடை பருவம், அவன் தாயர்கள் மகிழும்படி எதிரிகள் தளரும்படி நடந்த அழகை வேயர் குலத்தவர் புகழக்கூடிய விட்டுச்சித்தர் பெரியாழ்வார் விரிவாக பாடிய 10 பாசுரங்களை சொல்பவர்களுக்கு மாயன் மணிவண்ணனாகிய பகவானை வணங்கக்கூடிய பக்திமிக்க குழந்தைகள் பிறப்பார்கள் என்பது பலன். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், Lord Krishna incarnated as the dark hued one in the clan of the cowherds. Vishnu Chitta of Srivilliputhur Veyar clan has sung his gait, his childish gait, in the form of 10 verses, extensively describing the way he walked, enchanting his mothers as well as causing fear to his enemies. Those who chant these 10 verses will be blessed with children who are very much devoted to the feet of Maya Manivanna என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பதிகம் 8வது பதிகம் இன்னும் சிறப்பு. இப்ப தளர்நடை நடக்க ஆரம்பிச்சுட்டான் கிருஷ்ணன். அடுத்து என்ன பண்ணுவான்? துள்ளி ஓட ஆரம்பிச்சுடுவான். அதனால இப்ப பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ண போறா? ஓடி வந்து என்னை கட்டிக்கோன்னு கிருஷ்ணனை கூப்பிட போறா. கிருஷ்ணன் ஓடி வந்து கட்டிக்கணும்னு எல்லாருக்கும் ஆசையா இருக்கும்னு நினைக்கிறேன். தயாராகுங்கள். அடுத்த பதிகம் அச்சோ அச்சோ. கிருஷ்ணன் ஓடி வந்து கட்டிக்க போறான். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.